ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். சமீபத்திலே சமூக வலைத்தளங்களிலே 2 வீடியோக்களை பார்க்க நேர்ந்தது. ஒன்று, ஜஸ்டின் இந்தியா என்பவர் தனது சபை என்ற இடத்திலே ஒரு சினிமா பாடலை பாடுகிறார். அது மட்டுமல்ல, அந்த சபையாரும் சேர்ந்து பாடுகிறார்கள். ஒருவேளை இது புதிதா என்று கேட்கலாம். ஏனென்றால் இதற்கு முன்பதாகவே இவர் பல சினிமா பாடல்களை பாடியவர். ஆனால் இந்த முறை இந்த சினிமா பாடலை பாடிவிட்டு அதற்கான ஒரு விளக்கத்தையும் கொடுக்கிறார். அதாவது என்ன விளக்கம் என்று சொன்னால், இந்த சினிமா பாடல் ஒரு தீர்க்க தரிசன பாடல். இந்த பாடலை நான் 6 மாதத்துக்குள் நிறைவேற்றி காட்டுவேன். இதிலிருந்து சிறப்பான தரமான சம்பவங்கள் இன்னும் 6 மாதத்துக்குள் நடக்கும். இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு சகோதரனிடத்துல இந்த சினிமா பாடலை நான் பாட சொன்னேன், நீ பாடு, நீ பெரிய ஆசீர்வாதமாய் மங்களமாய் செழிப்பாய் மாறிடுவாய் என்று சொன்னேன். அவர் இது சினிமா பாடல் சீச்சி என்று ஓடிவிட்டார். நான் பாடினேன், இன்றைக்கு மங்களமாக இருக்கிறேன் என்றெல்லாம் சவால் விட்டு பேசுகிற ஒரு வீடியோ தான் அது.
மடை திறந்து தாவும் நரியலை நான். தரமான சிறப்பான சம்பவங்கள் எல்லாம் நடக்க போகுது. நான் ஏதோ பொழுது போகாம பாடல, நான் பாடின பாட்டு தீர்க்க தரிசனமா இல்லையான்றத இன்னும் 6 மாசத்துக்குள்ள கர்த்தர் சொல்றார், படையப்பா. நான் ஒருத்தட்ட ஒரு பாட்டு, இந்த பாட்டு சொல்றாருங்க, பாடுங்க, ரெகுலராக பாடிக்கிட்டே இருங்க அப்படின்னு. நான் அது நல்ல சுத்தமான வரிகளுடையது. காலம் கனிந்தது, கதவுகள் திறந்தது, ஞானம் விளைந்தது, நல்வழி பிறந்தது, வருங்காலம் வசந்த காலம், நாளும் மங்களம். இந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ்லாம் பாடிக்கிட்டே இருக்கேன்னு சரி விட்டுருன்ட்டு நான் பாடினேன், எனக்கு மங்களம் ஆயிடுச்சு. காலம் கனிஞ்சிருச்சு, சீரியஸா கதவு திறந்துருச்சு, ஞானம் வளைஞ்சிருச்சு, நல்வழி திறந்துருச்சு. எனக்கு வருங்காலம் வசந்த காலம், நாளும் மங்களம் தான். நான் அப்பவே சொன்னேன், பாடுறா பாடுறா, கர்த்தர் சொல்றாரா.
இதை பார்த்தவுடனே அநேகர் சமூக வலைதளங்களிலே இதை கண்டித்து எதிர்த்து பதிவிட்டனர். உண்மைதான், ஒரு சத்தியத்துக்கு விரோதமான ஒரு காரியம் எழும்பும்போது, இயேசுவின் பெயரை பயன்படுத்தி தவறான ஊழியங்கள் செய்யப்படும் போது, உண்மையாய் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் அல்லது ஆண்டவரை அறிந்தவர்கள், சத்தியத்தை அறிந்தவர்களால் சும்மா இருக்க முடியாது. தங்களால் முடிந்த எதிர்ப்புகளை, கண்டனங்களை பதிவிடுவார்கள். என்றால் இயேசு கிறிஸ்துவே அதை செய்தார். அன்றைக்குள்ள மாய்மால போதகர்கள், பரிசேயர், சதுசேயருடைய உபதேசங்களை கண்டித்து அதை வெளிப்படுத்தி புளித்தமா என்று எச்சரிக்கையார் என்றெல்லாம் பேசினார். தேவாலயத்திலே விற்கிறவர்களை என் வீட்டை குறித்த பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்ததென்று விரட்டி அடித்தார். ஏன் அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட கலாத்தியர் 1ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது, நான் பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை நானே திரும்ப பிரசங்கித்தாலும் சரி, வேறொருவர் பிரசங்கித்தாலும் சரி, அவன் வானத்திலிருந்து வந்த தூதனாய் இருந்தாலும் அவன் சபிக்கப்பட்டவன் என்று 2 முறை சொல்கிறார். கலாத்தியர் 1:8-9 வாசிக்கலாம். அதே போல அதே 5ஆம் அதிகாரத்திலே அந்த கலாத்தியருக்கு தவறான சுவிசேஷத்தை பிரசங்கித்த போது, உங்களை கலக்குகிறவர்கள் எப்பேற்பட்டவனாயிருந்தாலும் தனக்கேற்ற பலனை அடைவான் என்று 10ஆம் வசனத்திலும், உங்களை கலக்கிறவன் தரிப்புண்டு போனால் நலமாயிருக்கும் என்று 12ஆம் வசனத்திலும் குறிப்பிடுகிறார். சரி, அந்த வகையிலே திருப்பூர் சாலமோன் அவர்களும் இந்த பதிவை கண்டித்து சில கேள்விகளை அவருக்கும் அவருடைய சபையாருக்கும் எழுப்பி பதிவிட்டார்கள். ஆனால் அதன் பின்பு மூன்றாவதாக ஒரு வீடியோவில் ஒரு காரியத்தை குறிப்பிட்டார்கள். அதாவது இன்றைக்கு இருக்கிற திருச்சபையின் தலைவர்கள் அல்லது பெரிய போதகர்கள், தலைவர்கள் இதை ஏன் தட்டி கேட்கவில்லை என்பதுதான் அந்த பதில், அவருடைய ஆதங்கம். இப்படி ஒரு நிகழ்வு வரும்போது தலைவர்கள் இதை தட்டி கேட்க வேண்டும், இதை எச்சரிக்க வேண்டும், இவர்களுக்கு அதுல என்ன பயம் என்பது போன்ற ஒரு ஆதங்கமான ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார்கள்.
இவைகள் எல்லாமே வெறுமனே தங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது, அல்லது பண விஷயத்திற்காக காணிக்கை, மற்ற காரியங்கள், வெளியில் இருக்கக்கூடிய அரசியல்கள் தங்களுடைய சபையில நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக மாத்திரம்தான் இந்த கூட்டமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனவா என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. சபையில உபதேச ரீதியாக, அதிலும் முக்கியமாக விசுவாசிகளையே விழத்தள்ளக்கூடிய மிக அதிபயங்கரமான கேவலமான போதனைகள் உள்ளே வரும் பொழுது இந்த மாதிரியான கூட்டமைப்பு தலைவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கிறது. அவர்களை நாம் மதிக்கிறோம், ஆனால் அவர்களுடைய பொறுப்பை நாம் ஒரு விசையை உணர்த்து வைப்பதற்காக அல்லது சீர்தூக்கி பார்ப்பதற்காக தான் இந்த வீடியோ. தயவு செய்து மூத்த ஊழியர்கள், தலைவர்கள், நீங்கள் இதை பற்றி பேசுங்கள். நாளைக்கு வரலாறு இதை மன்னிக்காது. ஆண்டவர் நாளைய தினத்துல உனக்கு ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்தேன், சத்தியத்திற்காக நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தேனே, ஏன் நிற்கவில்லை என்று ஒரு கேள்வியை கேட்டால் நாம் எங்கே போய் முகத்தை வைத்துக் கொள்வது? இதை சொல்லுகிறதுனால எனக்கு வரக்கூடிய எல்லா ஆதாயமும் போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லையே என்று ஏன் நாம் நினைக்க கூடாது? சிந்தியுங்கள் பிரியமானவர்களே. இந்த பதிவு என்னுடைய மனவேதனையினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது.
அதை பார்க்கும்போது என் மனதிலே சில கேள்விகள் எழும்பினது, என் சிந்தனையிலே சில நிகழ்வுகள் தோன்றின. அதை பற்றி தான் இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது சினிமா கிறிஸ்தவத்துக்கு வெளியே தான் ஒரு காலத்தில் இருந்தது. அதாவது சினிமா என்றாலே அது ஒரு பாவம் என்ற நிலையிலும், அது கிறிஸ்தவத்துக்குள்ளே அனுமதிக்கப்படாமலும் அது தள்ளிதான் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த சினிமாவை இன்றைக்கு ஜஸ்டின் அல்ல, 10-15 வருடங்களுக்கு முன்பதாகவே அது தவறல்ல என்று கிறிஸ்தவத்துக்குள்ளே கொண்டு வந்தவர்கள் யார்? நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு தெரியும்.
கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை, அதாவது மீடியாக்குள்ள நாங்கள் இருவரும் கால் எடுத்து வைப்பதற்கு முன்பு வரை இந்த கிறிஸ்தவ உலகமே ஒரு சினிமாவோ அல்லது ஒரு சீரியலோ இந்த மீடியாவே ரொம்ப ஒரு கேவலமான ஒரு முறையிலையும் ஒரு பாவம், அது வந்து ஒரு பெரிய பாவம், அதுல இருக்கிறவங்க நரகத்துக்கு சாக வேண்டாம், உயிரோடு இருக்கும்போதே நரகத்துக்கு போயிடுவாங்க என்று சபிக்கக்கூடிய ஒரு மனநிலை எங்களுக்கெல்லாம் இருந்தது. அதற்காக உங்க எல்லார்கிட்டையும் நான் கிறிஸ்தவர்கள் சார்பில் மன்னிப்பு கேட்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனம், ஒரு அறியாமை எங்களுக்குள் இருந்தது. எங்க ரெண்டு பேத்துக்கும் போயிருச்சு. ஆனா இன்னும் பல பேருக்கு இருக்கலாம்.
கேட்டீர்களா? இதுல அந்த சாது செல்வராஜ், அவர் இன்னைக்கு ஒரு பெரிய டிவி வைத்திருக்கிறவர். அவரோடு கூட நாங்கள் இருவர் என்று அவர் குறிப்பிடுகிறார். இன்னொன்று மோகன் லாசரஸ் சகோதரர். இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? சினிமாவை ஒரு பாவம் என்றுதான், தவறு என்றுதான் நாம் நினைத்து கொண்டிருந்தோம் கிறிஸ்தவத்திலே. அவரே சொல்லுகிறார், ஒப்புக்கொள்கிறார், நாங்களும் அப்படித்தான் நினைத்திருந்தோம். ஆனால் அது முட்டாள்தனம், அது அறியாமை என்று இப்பொழுது உணர்கிறோம் என்று சொல்கிறார். பாருங்க, அப்ப வெளியே இருந்த சினிமா, பாவம் என்று இருந்த நிலையில் உள்ள சினிமாவை தவறு அல்ல என்று உள்ளே கொண்டு வந்தவர்கள் இந்த பெரும் தலைவர்கள் தான். அவர்கள் அதோடு நிற்கவில்லை. அதற்காக நாங்கள் கிறிஸ்தவர்கள் சார்பாக உங்களிடத்துல மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொல்கிறார். ஒருவேளை இவர் மன்னிப்பு கேட்டா கூட பிரச்சனை இல்லை, இவர் தவறுன்னு இல்லைன்னு உணர்ந்துட்டாரு. ஆனா கிறிஸ்தவர்கள் சார்பாக ஒட்டு மொத்த கிறிஸ்தவர்களுக்கு இவர் தலைவர் போலவும் எல்லா கிறிஸ்தவர்களும் இவருடைய கருத்தை ஆதரிப்பார் என்பது போலவும் மன்னிப்பு கேட்கிறார்கள். எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் என்று எண்ணி பாருங்கள். இதே இருவரும் கர்த்தருடைய பெயரில் தவறான தீர்க்கதரிசனம் நிறைய சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் வருவார் கர்த்தர் சொல்றான்னு சொன்னாங்க, வரல. அப்ப விசுவாசிகள், உண்மையான ஊழியர்கள் இப்படி கர்த்தர் பேர்ல பொய் சொல்லியிருக்கீங்களே வரலையேன்னு சொன்னா, அதுக்காவது ஆமா நாங்க தவறா சொல்லிட்டோம், தெரியாம சொல்லிட்டோம்னு வருத்தம் தெரிவித்து அந்த விசுவாசிகளிடத்துல மன்னிப்பு கேட்டா கூட பெரிய விஷயம் இல்லை. ஆனா அதை அவங்க கேட்கல. அதுக்கு பதிலாக சினிமா துறையினிடத்துல சினிமாவை தவறு என்று சொன்னதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் என்று கேட்கிறார்கள். அப்ப எவ்வளவு அவல நிலையிலே கிறிஸ்தவம் இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அதே சாது செல்வராஜ் சினிமாவில் உள்ள ஒரு பாடலில் உள்ள ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டு வந்து கிறிஸ்தவ மத்தியிலே அதை செய்ய சொல்லி சொல்கிறார், ஓ போடுவோம் என்று சொல்லி. அதுவும் அந்த நாளிலே வந்தது.
பின்னால உள்ளவங்க எல்லாம் ஓங்கி ஒரு ஓ போடுங்க பாப்போம். முன்னால உள்ளவங்க எல்லாம் ஓங்கி ஓ போடுங்க பாப்போம். நடுவுல உள்ளவங்க எல்லாம் ஓ போடுங்க பாப்போம். எல்லா கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை மகிமை.
Let's clap our hands and give all the glory to our Lord.
உங்க மத்தியில் வரலாமா? வரலாமா? வரலாம் சொல்றீங்களா? ஒரு ஓ போடுங்க.
அப்படி போடு. And you all of you also very special.
இங்க வந்திருக்கிற நீங்கள் எல்லாரும் கூட விசேஷமானவர்களே.
இப்ப உங்க எல்லாருக்காக ஒரு ஓ போடுங்க. Very good. ஓனா என்ன? ஓனா ஓவா? ஓனா என்ன? ஓனா ஹோசனா. புரிஞ்சிருச்சா? எல்லாத்துக்கும் நம்ம ஒரு அர்த்தம் வச்சிருப்போம்ல.
அப்போ இதற்கு வித்திட்டவர்கள், அடித்தளமிட்டவர்களே இந்த பெரும் தலைவர்கள் தான் என்பது மறுப்பதற்கு இல்லை. அது மாத்திரம் இல்ல, இதே சினிமாவை தான் இயேசு விடுவிக்கிறார்ல இந்த முதல் கேசட், அவங்க இயேசு விடுவிக்கிற முதல் பாடல் கேசட் வெளியிடும் போது நீங்க பாத்தீங்கன்னா அப்போ சிடி கிடையாது, இந்த டேப்பில் ஓடுற கேசட்டு. அதுல ஒரு பாடல், நீங்கள் சினிமாவுக்கு போகாதீங்க, உங்க உள்ளம் சீர்கெட்டு போய்விடும், தாத்தா கேளுங்க பாட்டி கேளுங்கன்னு ஒரு பாடல் வரும்.
நீங்க சினிமாவுக்கு போகாதீங்க, உங்க உள்ளம் சீர்குலைஞ்சு தான் போகுங்க.
நீங்க சினிமாவுக்கு போகாதீங்க, உங்க உள்ளம் சீர்குலைஞ்சு தான் போகுங்க.
தாத்தா கேளுங்க, பாட்டி கேளுங்க, அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கை கேளுங்க.
நீங்க சினிமாவுக்கு போகாதீங்க, உங்க உள்ளம் சீர்குலைஞ்சு தான் போகுங்க.
அப்ப அன்னைக்கு சினிமா சீர்கெடுத்து விடும், உள்ளத்தை கெடுத்து விடும் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு தவறல்ல என்ற நிலைக்குள்ளே வந்து விட்டார்கள். அது மாத்திரமல்ல, சகோதரர் மோகன் லாசரஸ் அவர்கள் அதற்கு ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி பிரபு சாலமோன் என்ற ஒரு டைரக்டரை கூப்பிட்டு அவர் எடுத்த மைனா படத்தை குறித்து பெரிய கூட்டத்திலே சாட்சி சொல்ல வைத்தார். அவர் என்ன சொல்கிறார், இந்த மைனா படத்தை நான் ஜெபித்து எடுத்தேன், அதுல வசனத்தை போட்டிருக்கிறேன், நான் ரொம்ப ஏழ்மையில ஒன்றுமில்லாம இருந்தேன், சகோதர இடத்துல ஜெபித்தேன், ஏஜி சபையில வாக்குத்தத்தம் கிடைச்சது, கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தினார் இந்த சினிமாவின் மூலம், இன்னும் நிறைய சினிமாக்கள் எனக்கு இருக்கிறது என்றெல்லாம் அந்த மக்கள் மத்தியில சாட்சி பகிறார். இப்ப அங்க இருந்த கூட்டம் என்ன நினைச்சிருக்கோம், சகோதரர் மோகன் லாசரஸை இதை அனுமதித்து விட்டார், எனவே சினிமா பாவம் இல்லை, சினிமாவை பார்க்கலாம் என்ற எண்ணம் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன்பதாகவே அது தோன்றிவிட்டது. அதோடு மாத்திரமல்ல, நக்மா என்ற சினிமா நடிகையை இதே மோகன் சி லாசரஸ் கூட்டத்துக்கு கொண்டு வந்து சாட்சி இல்லை, அந்த அம்மா பிரசங்கமே பண்ணாங்க. அந்த பண்ணல, அவங்க எழுதி கொடுத்ததை தான் படிச்சாங்க மாதிரி இருந்தது. ஆனா அந்த பிரசங்கத்துல எங்கேயாவது நான் பாவி, நான் மனம் திரும்பினேன், ரட்சிக்கப்பட்டேன் என்ற நிலையில சொல்லலை. அவங்க ஒரு வேதத்தை வச்சு பிரசங்கம் பண்றது போல பண்ணாங்க. பிரசங்கம் முடிஞ்சு இறங்கி வரும்போது நிருபர்கள் கேட்டாங்க, இனிமே நீங்க சினிமாவில் நடிப்பீங்களா? இல்லை, நான் நடிப்பேனே அப்படின்னு துணிவா சொன்னாங்க. ஆனா அந்த பிரசங்கத்துக்கு பின்பு அவர்கள் ஜெபித்த ஜெபத்தை கேட்டு பெரிய அற்புதம் நடந்தது என்று சொல்லி இயேசு விடுவிக்கிறார் பத்திரிகையிலேயே சாட்சியை வெளியிட்டிருந்தார்கள். அந்த அம்மா ஜெபிக்கும் போது என்னோட கட்டி மறைந்தது, என் கால்வலி நீங்கிறது, நடக்க முடியாம இருந்தா நான் நடந்தேன் சொல்லி இவள் இயேசுவின் பிள்ளை, ஒரு பெரிய ஊழியக்காரி என்ற பட்டத்தை எல்லாம் அதிலே கொடுத்து வைத்திருந்தார்கள். நடந்தது என்ன? கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப அந்த அம்மா அரசியலுக்கு போனாங்க. அங்கேயும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு வார பத்திரிகையோ ஒரு மாத பத்திரிகையோ ஒரு நிருபர் போய் கேட்கிறார், நீங்க வந்து இந்த கிறிஸ்தவத்துல பிரசங்கம் பண்றதுனாலதான் உங்களுக்கு அரசியல்ல சீட்டு தரலன்னு கேள்விப்படுறோமேன்னு கேட்கும்போது அந்த அம்மா என்ன சொன்னாங்க? நான் கிறிஸ்தவான்னு யார் சொன்னது? நான் எங்க கன்வெர்ட் ஆனேன்? நான் இன்னைக்கு குரான் படிக்கிறேன், அதுக்காக முஸ்லீம் சொல்லிட முடியுமா? நான் கன்வெர்ட்டே ஆகவில்லை என்று சொன்னார்கள். இது பத்திரிகையில வெளிவந்த செய்தி. இதை பார்த்த பிறகாவது நாங்க தவறுதலாக அந்த அம்மாவை பயன்படுத்திட்டோம், அவங்க மனம் திரும்பல அப்படின்னு எத்தனையோ ஆயிரக்கணக்கான விசுவாசிகளை ஊழியக்காரி கர்த்தருடைய பிள்ளை என்று ஏற்றுக்கொள்ளும்படி விளம்பரப்படுத்தின இவர்கள் அது தவறு என்று சொல்லவில்லை. இந்த நிலையிலே தான் இன்றைக்கு கிறிஸ்தவம் போய்கொண்டிருக்கிறது. அந்த காலகட்டத்திலே நமக்கு ஆறுதலான ஒரு விஷயம், பிரதர் அகஸ்டின் ஜெபகுமார் இந்த செயலை வன்மையாக கண்டித்து பொது மேடையிலேயே விமர்சித்து பேசினார்கள். நக்மாவை அழைச்சது, அவ ஒரு நடிகை, சினிமா என்று சொன்னால் மனம் திரும்பினேன்னா சினிமாவை விட வேண்டும், இயேசுவுக்கு நடிக்க ஆள் இல்லைன்னா கூப்பிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப விமர்சித்து பேசினார்கள். அதுவும் சமூக வலைதளங்களிலே இருக்கிறது.
அம்மாளுனா சினிமாக்காரனை கூட்டி வச்சு நடுவுல மேடையில் நிறுத்தி இவருக்கு இன்னும் அநேக கால் சீட்டுகள் கிடைப்பதாக, நடிகையே உனக்கு இன்னும் அநேக படங்களிலே வாய்ப்பு கிடைப்பதாக கர்த்தர் சொல்கிறார். இதுக்கு வேற கர்த்தர், எந்த கர்த்தர்னு எனக்கு தெரியல. என்ன சொல்றாங்க? இன்னொரு 10 பேரோட அம்மனமா ஆடு. இதுக்கு ஆண்டவர் சொன்னாரு, nonsense, whoever it may be, எந்த தீர்க்கதரிசியா இருந்தாலும் எனக்கு கவலை இல்ல.
Yes, amen.
If it is wrong, wrong.
Yes.
ஒரு விபச்சாரியை கூப்பிட்டு ஐயா ஜெபம் பண்ணுங்கன்னா உனக்கு நிறைய கஸ்டமர்கள் கிடைப்பார்களா? இப்ப 2 பேர் வந்துகிட்டு இருக்காங்க, 10 பேர் வர்றாங்க. இது என்ன ஆசீர்வாதம், இது என்ன ஆசீர்வாதம். இத பத்திரிகையில வேற எழுதுறாங்க.
Jesus, amen.
அவனும் எழுதுறான் சாட்சி, நான் எனக்கு கால் சீட்டே இல்லாம இருந்தது, சகோதரன் கைவெட்டி ஜெபித்த போது சொன்னார், கர்த்தர் உனக்கு கால் சீட்டாய் தருகிறார் என்று. ஏதாவது ஒரு விபச்சாரி மனம் திரும்பினா என்ன சொல்லணும்? இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? கல்லெறிய மாட்டாரு,
இனி பாவம் செய்யாதே, பாவம்.
இனி பாவம் செய்யாத. ஹல்லேலூயா. இதுவரைக்கும் எத்தனை பேரோட படுத்து உறங்கிட்ட, இனி அது இயேசுயா.
Yes, amen. Yes, Lord.
இயேசு சொன்னார், நான் சகேயுவே இதுவரைக்கும் அநியாயமா வாங்கிட்டேன், பரவாயில்ல.
Yes.
அவனே சொல்லிடுவான், பாதி ஏழை கொடுத்துருவேன், மீதியை நாலத்தனையா திரும்ப கொடுப்பேன். ஏன்னா தெரியாம வாங்கினதெல்லாம் கொடுத்துருவேன் ஏழைக்கு, மீதியை தெரிஞ்சவங்கிட்ட எல்லாம் நாலு தனியா கொடுத்துருவேன். அதான் யார் ரட்சிப்பு.
Yes.
அது நக்மாவா இருக்கட்டும், வேற எந்த அம்மாவா இருக்கட்டும், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது உண்மைன்னா நான் சினிமா தொழிலை விட்டேன்னு சொல்லணும்.
Yes.
அப்படி பேசும்போது பரவாயில்லையே, ஒரு தலைவராவது இன்றைக்கு இந்த கிறிஸ்தவத்தில் வருகிற அவலங்களை எதிர்த்து பேசுகிறார் என்று சொல்லி என்னை போன்ற அநேகர் சந்தோஷப்பட்டோம், பாராட்டினோம். ஆனால் இன்றைக்கு அவருடைய நிலையை யோசித்து பாருங்கள். இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்பு இதே மோகன் லாசரஸ், பாஸ்டர் டி மோகன் இவர்களோடு இணைந்து, அதோட எசேக்கியா பிரான்சிஸ், அவர் வாந்தி உபதேசம் சிரிப்பு உபதேசம் எல்லாம் கொண்டு வந்தவர், இவர்களோடு இணைந்து அவரும் ஒரு ஊழிய கூடுகையிலே பங்கு பெறுவதாக ஒரு செய்தி வந்தது. அது மட்டுமல்ல, இதே சகோதரர் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் திரும்ப நாலு மாவடிக்கே சென்று மோகன் சிலாசலோடு இணைந்து ஒரு ஊழியத்தை பங்கு பெற்றதை பார்க்க முடிந்தது. அன்பானவர்களே, ஒருவேளை நீங்க கேட்கலாம், அவர் தன்னுடைய நிலைப்பாட்டிலே உறுதியாகத்தானே இருந்தார், ஏன் ஊழியத்திலே பங்கு பெறக்கூடாது அவர்களோடு என்ற கேள்வி உங்களுக்கு எழும்பும். அவர்தான் சொன்னார், இப்படி தவறான ஊழியம் செய்கிறவர்களை பின்பற்றுகிறவர்கள், ஆதரிக்கிறவர்கள் தவறு செய்கிறார்கள். திருடனை காணும்போது நீ திருடனோடு ஒருமித்து போகிறாய் என்ற வசனத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி இப்படிப்பட்டவர்களை ஆதரிக்க கூடாது, இப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும் என்று பேசியிருந்தார். அப்படி இருக்கும்போது ஒன்று, அவர்கள், அதாவது சினிமாவை ஆதரித்தவர்கள் நாங்கள் செய்தது தவறுதான் என்று சொல்லி பொது வலைதளத்திலே ஒரு தவறை ஒத்துக்கொண்ட ஒரு காரியத்தை செய்திருந்தால் அவர் திருந்தி விட்டார், எனவே நாங்கள் அவரோடு ஐக்கியம் வைக்கிறோம் என்று சொல்லலாம். அல்லது இவராவது அகஸ்டின் ஜெபக்குமாராவது நான் பேசியது தவறு, அவர்கள் செய்தது சரி என்று பொது விளக்கம் கொடுத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இப்படி எதிரெதிராக இருந்தவர்கள் இணையும் போது விசுவாசிகளுக்கு சரி இவர் தவறை ஒத்துக்கொண்டார், இணைந்து விட்டார் என்று சொல்ல முடியும். ரெண்டு பேருமே தவறை ஒத்துக்கொள்ளவில்லை. அப்படி இருக்கும்போது நேராக திரும்ப ஐக்கியம் வைக்கும் போது விசுவாசிகள் மனதிலே ஒரு பெரும் கேள்வி எழும்பும் அல்லவா? அன்றைக்கு இவ்வளவு விமர்சனம் செய்தவர் இன்றைக்கு ஒன்றாக ஐக்கியமாக்கி விட்டாரே, இப்ப அரசியல்வாதி போலதான் இருக்கிறது. ஒரு எலெக்ஷன்ல ரொம்ப விமர்சிப்பாங்க, அடுத்த எலெக்ஷன்ல கூட்டு வச்சிருவாங்க. அதே நிலைதானே ஊழியர்களுக்குள்ளே இருக்கிறது. அன்பானவர்களே, நாம் இது சிந்திக்க வேண்டிய விஷயம். எதற்காக இதை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், திருப்பூர் சாலமோன் தலைவர்கள் தட்டி கேட்கவில்லையே என்று ஆதங்கப்படும் போது இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் இருக்கிற தலைவர் போன்ற அவர்கள் பெரியவர்கள் என்று ஆண்டவருடைய பார்வையிலே தான் யார் பெரியவர் என்று தெரியும். ஆனா மக்கள் மத்தியில இன்றைக்கு கிறிஸ்தவத்தில பெரும் ஊழியக்காரர்களா தலைவராக இருக்கிறவருடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. இது மட்டுமல்ல, இன்னும் கூட பாருங்க, அந்த ஆராதனையிலே ஆடுகிறார்கள், விசிலடிக்கிறார்கள், இது தவறு என்று சகோதரர் மோகன் லாசரசே ஒரு இடத்துல சுட்டிக்காட்டி பேசியிருந்தார்.
கள்ள ஆராதனை. ஆராதனை நம்ம விரும்புகிறோம். கர்த்தரை எப்படி ஆராதிக்கணும்னு பைபிள் சொல்லி இருக்கிறார், அப்படி ஆராதிக்கணும். ஆனா சினிமாக்கார மாதிரி டான்ஸ் ஆடு, நடன ஆடு, கூச்சல் போட்டுட்டு விசில் அடிக்கிறாரு, அது வஞ்சிக்கிற ஆராதனை. இது உணர்ச்சி தூண்டி விட்டு வாலிபர்களை கவர்ந்து இழுத்து அதை நல்லா இருக்குன்னு சொல்லி அது வஞ்சிக்கிற ஆராதனை.
நீங்க பாத்தீங்கன்னா அது அவர் பேசுவதை பார்த்தா ஜான் ஜெபராஜை குறிவைத்து பேசுவது போலவே தான் தெரியும், இந்த ஆடுகிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி, இது வஞ்சிக்கிற ஆராதனை என்றெல்லாம் பேசியிருந்தார். அதே ஜான் ஜெபராஜ் ஒரு முறை நேரடியாக அவரை சந்திக்கும் போது இவரா, இவருடைய பாட்டை கேட்டேன், இது யார் பாடினதுன்னு கேட்டேன், அப்ப சொன்னாங்க அருமையான பாடல் என்று அவரை புகழுகிறார். அதே போல பாஸ்டர் டி மோகனை பாருங்கள், இந்த ஆராதனையை பார்த்து லைட்டு போடுறான், வெளிச்சம் போடுறான், விசில் அடிச்சான் குஞ்சுகளா இருக்கிறான், இதெல்லாம் ஆராதனையா, இது மகிமையா கொண்டு வரும் என்று சொல்லி எச்சரித்து எங்களை பூமியிலேயே வைக்கக்கூடாது என்று பேசினார்.
ஆராதனைன்னா சும்மா பாட்டு பாடி கொட்டடிக்கிறது இல்லை. இப்பெல்லாம் வெளிச்சம் தான் மொத்தமா ஆராதனையில இருக்குது. வெளிச்சம்னா லைட் வெளிச்சம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதனால அங்க மகிமை வந்துடாது. இப்ப உண்மையான மேகம் வர்றதுக்கு போல என்னத்தை போட்டுக்கிட்டு இருக்கணும்? இந்த புகையை பின்னால இருந்து போட்டுக்கிட்டு இருப்பான். உங்க ஆவி ஆத்மா சரீரத்தை ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கிறது தான் புத்தி உள்ள ஒரு ஆராதனை. இப்ப வர்றவெல்லாம் ஏகப்பட்ட முடிய வளர்த்துக்கிறான், ஒரு மாதிரி பேண்ட்டை கிழிச்சு போட்டுக்கிறான். விசில் அடிக்கிற குஞ்சுகள் சர்ச்சுக்குள்ள வந்துட்டு அவன் ஆடி கூத்து ஆடிக்கிட்டு ஒருத்தனை ஒருத்தன் பார்த்து சிரிச்சு கண் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்படிப்பட்டவனெல்லாம் பூமியிலே வைக்கக்கூடாது. அவனை சபையெல்லாம் சினிமா ஆட்டக்காரர்கள் தோத்து போயிடுவான்.
ஆனா அவருடைய சொந்த மகனே அதே ஆராதனை தான் நடத்துகிறார். அப்படியானால் இவர்கள் கண்டிப்பு எப்படிப்பட்டது? முதலாவது மகனை கூப்பிட்டு இப்படி ஆராதனை தப்பு, செய்யக்கூடாது என்று கண்டித்து அதை நிறுத்தி இருக்க வேண்டும். இங்க வந்து நான் என் மகன் செஞ்சா நான் நிறுத்திட்டேன்னு பதுவழியில சொன்னா பாராட்டக்கூடிய விஷயம். அல்லது அவர் கேட்கவில்லை, எனவே என் மகனுடைய ஆராதனைக்கும் நீங்கள் போகக்கூடாது என்று சபையாரை எச்சரித்து இருந்தால் அவர் ஒரு நேர்மையான கர்த்தருக்கு பயந்த ஊழியக்காரன் சொல்லலாம். ஒருவேளை இவர்கள் எச்சரித்தாலுமே அதிலே ஒரு மாய்மாலம் தான் இருக்கிறது. ரெண்டாவது, இந்த ஆட்டம் பாட்டம் விசிலடிக்கிற ஆராதனையை உள்ளே ஜான் ஜெபராஜுக்கு முன்பதாகவே உள்ளே கொண்டு வந்தது யார்? கொஞ்சம் அதையும் நீங்க பார்த்துட்டு வாங்க.
Glory. நீதான் Glory. Wonderful. சபையில போய் விசில் அடிச்சிடாதீங்க, எங்களை அடிச்சிருவாங்க. டேய், சபையில இப்படித்தான் இருக்கணும். ஐயோ, எங்கடா தோட்டத்துல சொல்லி கொடுத்தாங்களான்னு கேட்டுருவாங்க. என்னப்பா புரியுதா? இங்க அடிக்க ஃப்ரீயா. ஆமென். அழகு வாலிபர்களை பாருங்க, என்ன சந்தோஷம். பொங்குதியா பொங்கல, பொங்குதியா. ஹாப்பி பொங்கல், மாட்டு பொங்கல்.
பார்த்தீர்களா? இது இன்றைக்கு கிறிஸ்தவ மத்தியில பெரிய ஒரு ஊழியக்காரர் அறியப்பட்ட ஃபாதர் பெர்க்மான்ஸ். இவர் அப்பொழுதே மக்களை விசிலடிக்க தூண்டுகிறார், ஆடச் சொல்லுகிறார். அப்ப இவர்கள் யாரை எச்சரிக்கிறார்கள்? இவர்கள் இவர்களோடு ஐக்கியம் வைக்கவில்லையா? இவர்கள் எல்லாரும் சேர்ந்தா இருக்காங்க. அப்படி பார்த்தா இவருடைய எச்சரிப்பெல்லாம் ஏதோ விசுவாசிகளுக்கு தானே ஒழிய ஊழியருக்கு பொருந்தாது என்ற ஒரு நிலைதான். இன்னொரு சம்பவத்தை கூட சொல்லலாம். சகோதரன் லாசரஸ் ஒரு மீட்டிங்ல பேசும்போது அவருக்கு எதிராக ஒரு வாலிப பெண் ஒரு ஆபாசமான அரைகுறை ஆடையோடு இருந்ததை விமர்சிக்கிறார். அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலே ஒரு ஆக்வர்டா இருக்குது, ஊழியக்காரனை என்னையே ஷேக் பண்ணுகிறது, நானே அதற்கு ஒரு ஜெபம் பண்ணி தான் பிரசங்கம் பண்ண வேண்டி இருக்கிறது. அப்ப வாலிபர்கள் எப்படி கெட்டு போக மாட்டாங்க? அவர்களுக்கு இடரல் உண்டாக்குனா கழுத்துல ஏந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்துல போடு சொல்கிறது என்றெல்லாம் கடுமையா எச்சரித்து பேசுகிறார். நல்ல செயல்தான். ஜெபம் முடிந்தவுடனே பாஸ்டர் இடத்துல சொல்லணும்னு நினைச்சேன். அந்த பாஸ்டரோடு அந்த பெண் வந்தா கேட்டா அந்த பாஸ்டரை இது என்னுடைய மகள் என்று அறிமுகப்படுத்துறார், எனக்கே ஷாக் ஆகி போச்சுன்னு ரொம்ப வேதனையோடு அதை பேசினார். நல்ல செய்தி.
எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் சொல்றேன். வெளிநாட்டுல ஒன்றுல ஒரு சர்ச்சுக்கு போயிருக்கேன் ஆராதனைக்கு. நான் ஆராதனைக்கு போனா முன் வரிசையில அந்த பாஸ்டர் இருக்காரு, ஆட்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு வாலி பிள்ளை, ஒரு இளம் வாலி பிள்ளை உட்கார்ந்துருக்காரு. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா அவ்வளவு ஆக்வர்டா இருக்குது. நான் என்ன பிரசங்கம் பண்றேன், அது போட்டிருக்க ட்ரெஸ்ஸு இடரல் உண்டாக்குது. நான் அதுக்கே ஒரு ஜெபம் பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு ஊழியக்காரன் அபிஷேகம் பெற்றவன், நான் பிரசங்கம் பண்றேன், முன்னால் உட்கார்ந்துருக்க பிள்ளைக்காக அந்த அசிங்கமான அந்த ஒரு ட்ரெஸ்ஸுனால அதுக்கே நான் ஒரு ஜெபம் பண்ண வேண்டியது இருக்கு. என்னை பரிசுத்தமா காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரேன்னு. அப்போ எந்த அளவுக்கு அது ட்ரெஸ் போட்டு உட்கார்ந்துருக்கு பாருங்க சர்ச்சில் முன் வரிசையில. நான் நினைச்சேன், எனக்கு சர்ச்சை முடிஞ்சோடனே பாஸ்டர் கூப்பிட்டு, அந்த பாஸ்டர் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டா பழகிட்டாரு. நான் அதை சொல்லணும்னு நினைச்சு ஆராதனை முடிஞ்சது. பாஸ்டர்கிட்ட பேசணும்னு போனா பாஸ்டர் அந்த பிள்ளையை கூட்டு வந்து எனக்கு அறிமுகப்படுத்துறாரு. என்ன அறிமுகப்படுத்துறாரு தெரியுமா? பிரதர், இதான் என் மகள்னு அறிமுகப்படுத்துறாரு. நான் தலையிலே கை வச்சுக்கிட்டு என்னத்தை சொல்றாரு, என்னத்தை சொல்றது பாருங்க. ஆராதனையில முன் வரிசையில அசிங்கமான ஒரு ட்ரெஸ், அரைகுறை ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு வாலிப்பிள்ளை உட்கார்ந்து இருக்குது. ஒரு ஊழியக்காரனையே ஷேக் பண்ணுது, இடர்ல உண்டாக்குதுன்னா அந்த சர்ச்சுக்கு வரக்கூடிய வாலிபருடைய நிலைமை என்ன? நீ என்ன வேணாலும் ட்ரெஸ் போடு, ஆனா இடறல் உண்டாக்குனா உன் கழுத்துல கல்லு கட்டி கடலின் ஆழத்தில் அழுத்தணும்னு இயேசு சொல்லி இருக்கிறார். தகுதியான வஸ்திரத்தோடு தான் மேடையில ஏறணும். தகுதியான வஸ்திரத்தோடு தான் ஆராதனைக்கு வரணும். என் வேலைக்கு போனா கூட கர்த்தருடைய பிள்ளைன்னா தகுதியான வஸ்திரம் உடுத்தணும். உன்னுடைய அலங்காரம் தேவனுக்கு பிரியமா இருக்கணும்.
ஆனால் இதாவது அந்த இடத்துல நடைபெற்றது, அங்கேயே எச்சரிப்பு கொடுத்தாலே போதுவிடும். சமூக வலைதளத்திலே இவர் சொன்ன பிறகுதான் நமக்கு தெரியுது. ஆனா இவருடைய குருநாதர் டிஜிஎஸ் தினகரனுடைய பேத்தி பால் தினகரனுடைய நண்பருடைய மகள் சமூக வலைதளங்களிலே எப்படிப்பட்ட ஆடையை உடுத்து வந்தது, ஊழியத்திலே எப்படி ஆடுகிறது எல்லாம் சமூக வலைதளங்களிலே இருக்கிறது. அவருடைய திருமணத்திலே நடந்த நிகழ்வுகள் இதை எல்லாருக்கும் தெரிந்த இதை ஏன் எச்சரிக்கவில்லை? அவரை கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம்ல. அல்லது சமூக வலைதளங்களிலே இப்படி அந்த பெண் ஆடை போடுவது சரியில்லை, வாலிப பிள்ளைகளை இதை பின்பற்றாதே என்று கட்டாயம் சொல்ல வேண்டும் அல்லவா? அப்போ தலைவருடைய ஒன்று எச்சரிப்பதற்கு அவர்கள் தகுதியில்லாதவர்களாக இருக்கிறார்கள். அப்படி எச்சரித்தாலும் அது மாய்மாலமாய்த்தான் இருக்கிறது. அதாவது வேதம் சொல்கிறது, தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்று. அன்பானவர்களே, இதெல்லாம் ஒரு சில உதாரணங்களை தான் நான் சொல்லுகிறேன். எதற்காக திருப்பூர் சாலமோன் அவர்கள் தலைவர்கள் இப்படி இருக்கிறார்களே என்று கேட்ட கேள்விக்கு தான், தலைவர்கள் தட்டி கேட்க நிலையிலேயே தகுதியில இல்லை, தலைவர்கள் மாய்மாலமாய் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவரிடத்தில் இதை எப்படி எதிர்பார்க்க முடியும் என்பதுதான் என்னுடைய சிந்தனை. இதே போல இன்னொரு நிகழ்வும் என் மனதில் இருக்கிறது. அதை அடுத்த பதிவிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.